ஊறுகாய்க்கு ஜிஎஸ்டி வரி என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இட்லி தோசைக்கும் பன்னுக்கும் கிரீமுக்கும் அதிகமாக வரி விதிக்கப்படுகிறது. ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு வரி விதிப்பை யாரும் வந்து எதிர்க்கல. ஜிஎஸ்டிங்கிற பேரில் ஒரு வரி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்லாம் எதிர்க்கல. ஜிஎஸ்டியுடைய பிரச்சனைகளே வேற. ஜிஎஸ்டி என்கிற வரி விதிப்பு முறை மாநில அரசாங்கங்கள் வரியை பெற்றுக்கொண்டிருந்தது. அந்த வரி வருவாயில் ஒரு பெரிய ஓட்டையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதனால் மாநிலங்கள் நிதி பற்றாக்குறையால் தள்ளாடுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி வரி விதிப்பு ஒற்றை சாளர முறையில் நாங்கள் வரி விதிக்க போகிறோம், சிங்கிள் விண்டோ சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த வரி விதிப்பு முறையை விட அதிக வரியை மக்களிடமிருந்து பிடுங்கிட்டு இருக்கீங்க. அதோட இம்ப்ளிமெண்டேஷன் சரி கிடையாது, ஒரு யூனிஃபார்மிட்டி அதில் கிடையாது, கண்ணா பின்னான்னு இருக்குது அப்படிங்கிறதான் எல்லாருடைய குற்றச்சாட்டும். இதை கோவை அன்னபூர்ணா ஓட்டலுடைய உரிமையாளரான சீனிவாசன் நிர்மலா சீதாராமனிடம் நேரடியாகவே கேட்டிருக்கிறாரு. அவர் ஜிஎஸ்டி வரியெல்லாம் வந்து ஒன்றும் எதிர்க்கல, ஜிஎஸ்டி வரியை கட்டிட்டு போகிறோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் பன்னுக்கு வரி கம்மியாக இருக்குது, க்ரீமுக்கு வரி அதிகமாக இருக்குது. பன்னுக்குள்ளே க்ரீமை வச்சு கொடுத்தா அதோட வரியை வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு தெரியல, எங்கள் கம்ப்யூட்டர்லாம் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுது. குறிப்பாக எங்கள் கடையில் வந்து காஃபி டீ குடிச்சிட்டு போண்டா சாப்பிட்டு போகிற லோக்கல் எம்எல்ஏவான வானதி சீனிவாசன் இந்த வரி விதிப்பு முறையை எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜாலியாக நிர்மலா சீதாராமன் கிட்ட பேசியிருக்கார். இதற்கு பிறகு அந்த வீடியோ வைரல் ஆகினதுமே அவர் திமுகவை சேர்ந்தவர், அதனால தான் இந்த மாதிரி வந்து பேசியிருக்கிறார்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்து அதை வைரலாக்க தொடங்கினார்கள். மேலும் மேலும் சங்கிகள் வந்து அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுடைய உரிமையாளரான கோவை சீனிவாசன் அவர்களுடைய அந்த கேள்விக்கு உள்நோக்கம் கற்பித்து நிறைய பேச தொடங்கினாங்க. இது நிர்மலா சீதாராமனுக்கும் பிரச்சனையாகி போச்சு, வானதி சீனிவாசனுக்கும் பிரச்சனையாகி போச்சு. என்னன்னா, எங்கள் ஹோட்டலோட கஸ்டமரு வானதி சீனிவாசன் சொல்லிட்டதுனால ஒருவேளை வானதி சீனிவாசன் சொல்லி தான் அவர் இங்கே வந்து நம்ம வந்து தர்ம சங்கடப்படுத்துறதுக்காக கேள்வியை கேட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. நிர்மலா சீதாராமன் வானதி சீனிவாசனை பிடிச்சி ஏறி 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 இருக்காங்க. அதை தொடர்ந்து வானதி சீனிவாசன் இந்த சீனிவாசன் கிட்ட பேசி, நீங்கள் வந்து அம்மாவை வந்து பாருங்க, பார்த்து ஏதாவது மன்னிப்பு மாதிரி ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இவரும் நேராக போயிருக்கிறாரு. போயிட்டு மன்னிப்பு மாதிரி கேட்டிருக்கிறாரு. இதை ரகசியமாக அண்ணாமலை பாணியில் அண்ணாமலை எப்படி பிட்டு வீடியோக்களை எடுக்கிறாரோ அந்த அனிட்ராப் முறையில் ரகசியமாக ஒரு கேமராவை வைத்து படம் பிடித்து அதை வெளியில் விட்டு இப்போது சர்வதேச அளவில் பேசக்கூடிய ஒரு பிரச்சனையாக இது மாறி இருக்கிறது. உலக நாடுகள் எல்லாம் பல்வேறு நாடுகளில் அந்த ஊர் அமைச்சரை பார்த்து ஒருத்தர் தொழில் செய்கிறவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, அவங்களுடைய வரி விதிப்பு முறையை காரி துப்பி இருக்கிறாரு, அவரை அந்த ஊர் அமைச்சர் வந்து மிரட்டி இருக்கிறாங்க அப்படின்ற அளவில் சர்வதேச ஊடகங்கள் இப்போது செய்தி வெளியிட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த சம்பவத்துக்காக இந்த மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொழிலதிபரை அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்ததுக்கு பிறகு இதற்கு சர்வதேச அளவில் ஒரு கவனிப்பு கிடைத்திருக்கிறது. அதை பற்றி தான் நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast.
நீண்ட காலமாகவே தனலாபம் வானதி சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு முட்டல் மோதல் இருப்பது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். 2021ஆம் ஆண்டு தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் தனலாபம் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அன்னைக்கு அண்ணாமலை தோத்து போயிட்டாரு. அண்ணாமலை தோத்து போனதுனால அண்ணாமலைக்கு வந்து இமேஜ் குறைஞ்சிச்சு. வானதி சீனிவாசனே ஜெயிச்சிட்டாங்க, அண்ணாமலை தோத்துட்டாரு அப்படின்னு அண்ணாமலை ஒரு டொக்கு தானே அப்படின்னு மக்கள் எல்லோரும் பேசிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அதிலிருந்து வானதி சீனிவாசன் மீது எப்போதுமே அண்ணாமலைக்கு ஒரு காண்டு உண்டு. இப்போ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வானதி சீனிவாசனை சங்கடத்துக்குள்ள ஆக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை முயற்சி செய்கிறார். அந்த நிர்மலா சீதாராமன் இஷ்யூவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க எல்லாமே வானதி சீனிவாசனுடைய மேற்பார்வையில தான் நடந்திருக்கிறது. வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர்ல அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. கோயம்புத்தூர்ல எம்எல்ஏவாக இருப்பவர் வானதி சீனிவாசன். அந்த நிகழ்ச்சியில ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஏற்கனவே இது போல தொழில் முனைவர்களிடம் நிர்மலா சீதாராமன் பேசும்போது ஒருத்தர் இதே மாதிரி ஜிஎஸ்டி வரி விதிப்பை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. மாநிலங்களுக்கெல்லாம் நீங்கள் உரிய பங்களிப்பை கொடுக்கறது இல்லை அப்படின்லாம் பேசியிருக்கிறார். பின்னால் அவர் வந்து தன்னை வந்து திமுக ஆதரவாளர் அந்த தொழில் முனைவர் வந்து சொல்லிக்கிட்டாரு. அதே போல ஒரு சம்பவம் தான் இதுவோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நிர்மலா சீதாராமனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் சொல்ல போனால் இந்த அன்னபூர்ணா சீனிவாசன் அவரே சொல்ற மாதிரி அவருக்கு வந்து பெரிதாக வந்து எந்த விதமான ஒரு கட்சி பின்புலமும் கிடையாது. அவங்க 1968ல இருந்து இந்த கோவை அன்னபூர்ணா ஹோட்டல்ஸ் வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. அவர்கள் எல்லா கட்சியும் சார்ந்தவர்களிடமும் ஒரு நட்பை பாராட்டக்கூடியவர்கள். இருந்தாலும் கூட இந்த சீனிவாசனுக்கு குறிப்பாக அண்ணாமலை மீது ஒரு ஆர்வம் உண்டு, பாஜக மீது ஒரு பிடிப்பு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை நாம வந்து சும்மா இட்டுக்கட்டி எல்லாம் சொல்லவில்லை. மூத்த பத்திரிகையாளரான ராதாகிருஷ்ணன் வந்து அவருடைய ட்விட்டர் ஒன்றுல சொல்லியிருக்கிறாரு. போன பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வந்து நின்னாரு. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த சீனிவாசனிடம் நான் பர்சனலாக பேசினேன். பேசுறப்ப அவர் என்ன சொன்னார்னா, அண்ணாமலை தான் நிச்சயமாக ஜெயிப்பாரு. அதாவது நாயுடு சமூகத்தை சார்ந்தவர், எங்களுடைய சமூக சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே அண்ணாமலைக்கு தான் வாக்களிக்க போறோம். எங்க சமுதாயத்தினர் கோயம்புத்தூர்ல கணிசமாக வசிக்கின்றோம், நாங்களாம் அண்ணாமலைக்கு ஆதரவு அளிப்பதன் மூலமாக அவர் தான் ஜெயிக்க போறாருன்னு சொல்லிட்டு இந்த சீனிவாசன் சொன்னதாக மூத்த பத்திரிகையாளரான ராதாகிருஷ்ணனே வந்து அவருடைய ட்விட்டர் பேஜில் வந்து சொல்லியிருக்கிறார். எனவே சீனிவாசன் பாஜகவுக்கு எதிரானவர் அல்ல, ஜிஎஸ்டிக்கு எதிரானவர் அல்ல, மோடிக்கு எதிரானவர் அல்ல, வானதி சீனிவாசனுக்கு எதிரானவர் அல்ல, அண்ணாமலைக்கு எதிரானவர் அல்ல. இவங்களுக்கெல்லாம் ஆதரவான ஒருத்தரையே இன்னைக்கு எதிர்நிலைக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக அவரை வானதி சீனிவாசன் மன்னிப்பு கேட்க வைத்து அந்த மன்னிப்பை ரகசியமாக வீடியோ எடுத்து பரப்பியது என்பதுதான் இன்னைக்கு பாஜகவுக்கு பெரிய சிக்கலாக ஆகியிருக்கிறது. நிர்மலா சீதாராமனுக்கும் தேவையில்லாத ஒரு தர்ம சங்கடத்தை வந்து இது வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மன்னிப்பு வீடியோவை வெளியே விட்டது பிஜேபியுடைய IT wing தான். குறிப்பாக BJP ஐடி செல்லுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பாலாஜி எம்எஸ் என்பவர் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் இந்த மாதிரி நிர்மலா சீதாராமன் இது கேள்வி கேட்டவர் இப்போ வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு, இப்போ என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். சொல்லி கேட்டதுக்கு பிறகு வரிசையாக பாஜக காரர்களே அந்த போஸ்ட்ல போயிட்டு அவரை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யோ, அந்த சீனிவாசன் நம்ம ஆளுப்பா, நம்ம தலைவர் வந்து அங்கே எலெக்ஷன்ல நின்னப்போ கூட மாட மறைமுகமாக வேலை பார்த்தவர், அவரை போயிட்டு இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறீங்களேன்னு சொல்லிட்டு சொல்ல அந்த பாலாஜி எம்எஸ் அவருடைய ட்விட்டை வந்து டெலிட் பண்ணி விட்டார். பாலாஜி எம்எஸ் விடுங்க, இதில் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டது அண்ணாமலைக்கு மிக நெருக்கமானவர் என்று கருதப்படும் சொட்டை செல்வகுமார் என்பவர் தான். சொட்டை செல்வகுமார் என்பவர் நேற்று வந்து நிர்மலா சீதாராமனை அந்த மாதிரி அவர் கேள்வி கேட்டார் தெரிஞ்சதுக்கு பிறகு தொடர்ச்சியாக கோவை அன்னபூர்ணா ஹோட்டலை பற்றின அவதூறான ட்விட்டுகளை அவருடைய சமூக வலைதளங்களில் போட்டுகிட்டே இருந்தார். ஜிஎஸ்டியை பற்றி சொட்டை செல்வகுமாருக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசி கொண்டிருந்தார். இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா அண்ணாமலையே வந்து மன்னிப்பு கேட்டார். அண்ணாமலை வந்து கோவை அன்னபூர்ணாங்கிறது வந்து ரொம்ப பாரம்பரியமாக நடக்கக்கூடிய ஒரு தொழில் ஸ்தாபனம். அவர்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய தொழில்துறைக்கு ஒரு பில்லராக இருக்கக்கூடியவர் அண்ணன் சீனிவாசன். அவரை இந்த மாதிரி வந்து அசிங்கப்படுத்துறதுங்கிறது ஒரு கேவலமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு பாஜக IT wing செய்த அந்த அடாத செயலை, அந்த ஹனி டிராப்புக்கு ஈக்குவலான அந்த அவதூறான செயலை வந்து அவர் வந்து கண்டிச்சிருக்கிறாரு. அதுல இல்லாமல் அண்ணாமலை வந்து நான் தொழில் நேக்கு தெரிஞ்சவன், நான் 4 வீடியோவை எடுத்து விட்டேன்னா அதோட வீரியமே வேற, வானதி சீனிவாசனும் என்னை பார்த்து பிட்டடிச்சு இந்த மாதிரி பண்ணால் நான் சும்மா இருப்பேனா அப்படிங்கிற ஒரு உகோதால தான் இதை வந்து செய்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் சீனிவாசன்கிற ஒரு பேர் இருக்கிறதுனாலேயே அவரை வந்து நீ என்ன வேணாலும் பண்ணிடுவியா அப்படின்னு தனலாபத்தை நோக்கி மறைமுகமாக ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. இதே அன்னபூர்ணா விஷயத்துல ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி BJP சார்ந்த தேஜஸ்வி சூர்யா அசிங்கப்பட்டார். தேஜஸ்வி சூர்யா 2021 தேர்தல் பிரச்சாரத்துக்காக கோயம்புத்தூருக்கு வந்திருந்தார். கோயம்புத்தூருக்கு வந்தப்போ அன்னபூர்ணா ஹோட்டலில் போய் சாப்பிட்டார். அன்னபூர்ணா ஹோட்டலில் தான் BJP ரெகுலராக சாப்பிடுவது வழக்கம். அதுக்கு என்ன காரணம்னா, கோயம்புத்தூர் அன்னபூர்ணா ஹோட்டலில் போடப்படக்கூடிய அந்த தோசையோட ரசிகர் தமிழ்நாடு பாஜகவின் இன்றைய தற்காலிக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை. இந்த அண்ணாமலை BJP யார் வந்தாலும் அன்னபூர்ணால போய் தோசை சாப்பிடுங்க, அன்னபூர்ணால போய் இட்லி சாப்பிடுங்க, அன்னபூர்ணால போய் போண்டா சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைப்பது வழக்கம். தேஜஸ்வி சூர்யா ஏற்கனவே அண்ணாமலைக்கு கர்நாடகத்தில் வந்து நண்பராக இருந்தவர். அந்த அடிப்படையில் தேஜஸ்வி சூர்யா அங்கே போயிட்டு தோசை வாங்கி சாப்பிட்டுருக்காரு. தோசை வாங்கி சாப்பிட்டதுக்கு பிறகு பில்லு வந்திருக்குது. பில்லை வந்து அவர் பே பண்ண போகிறப்ப கேஷ் கவுண்டரில் இருந்தவர், சார் நீங்கள் ஒரு பெரிய பிரபலம் சார், நீங்களாம் இதுக்கு பில்லு பே பண்ணுறீங்கிற மாதிரி கேட்டிருப்பார் போல் இருக்குது. இல்லை இல்லை நான் பில்லு பே பண்ணியே ஆவேன்னு சொல்லிட்டு இவர் அடாவடியாக பில் பே பண்ணியிருக்கிறார். பில் பே பண்ணிட்டு சும்மா வந்திருக்கலாம். இதை ஒரு பப்ளிசிட்டி பண்ணுங்கிறதுக்காக அந்த அன்னபூர்ணா ஹோட்டலில் அவர் சாப்பிட்ட ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு, அவர் பில் பே பண்ணுற அந்த ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு, இங்கே வந்து நிறைய கட்சிக்காரர்கள் வந்து ஹோட்டலில் போய் ஓசியில் சாப்பிட்டு போகிறாங்க, BJP-யினர் அப்படி கிடையாது, அவங்களே காசு வாங்க மறுத்தாலும் கூட நாங்கள் காசு கொடுத்துட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டு போட்டார். அப்போவே கோவை அன்னபூர்ணா ஹோட்டலை சார்ந்தவர்கள் தேஜஸ்வி சூர்யாவோட மூக்கை உடைக்கிற மாதிரி ஒரு ட்விட்டு பதிலுக்கு போட்டிருந்தாங்க. தேஜஸ்வி சூர்யா அவர்களே, நீங்கள் வந்து நம்ம ஹோட்டலில் வந்து எல்லாம் சாப்பிட்டு போனது எல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்தான், நீங்கள் வந்து பில்லு பே பண்ணீங்க, அதையும் வந்து நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் யாருக்கும் இலவசமாலாம் உணவெல்லாம் கொடுக்கறது கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய சில பேருக்கு வந்து நாங்கள் பில் பே பண்ண வேணான்னு ஒரு நாகரிகத்துக்காக தான் சொல்லுவோமே தவிர்த்துட்டு நாங்கள் ஓசியில் யாருக்கும் சோறு போடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து BJP யுடைய மூக்கை உடைச்சது இதே அன்னபூர்ணா ஹோட்டல் தான். அதற்காக அன்னபூர்ணா ஹோட்டல் வந்து BJP க்கு எதிரானதுலாம் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மூத்த பத்திரிகையாளர் ஆர்கே அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த ஹோட்டலுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்கள் அண்ணாமலை தான் ஜெயிப்பார், அண்ணாமலைக்கு தான் எங்கள் ஜாதிகாரங்க ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னாருங்கிறதை வந்து அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இந்த விவகாரத்தில் BJP யினர் யாரு நம்ம நண்பர்கள் யாரு நம்ம எதிரிகள்ங்கிற ஒரு தெளிவு இல்லாமல் குழம்பி போயிருக்கிறார்கள். நிர்மலா சீதாராமன் முன்னாடி ஜோவியலாக ஜோக் அடித்த ஒருத்தரை பிடிச்சிட்டு போயிட்டு அனிதா வீடியோ மாதிரி அவர் ஒரு வீடியோ எடுத்து அசிங்கப்படுத்தி இப்போது ஒட்டுமொத்த பாஜகவுமே வந்து அம்பலப்பட்டு நிற்கிறது. இப்போ இந்த ஹோட்டலுடைய கஸ்டமரான வானதி சீனிவாசன் பில் பே பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பப்படுகிறது. வானதி சீனிவாசன் அந்த ஹோட்டலில் போடப்படக்கூடிய ஜிஎஸ்டி வரியை எதிர்த்து கேள்வி கேட்டார்னு சொல்லிட்டு சீனிவாசன் பதிவு செய்திருக்கிறார். ஜிஎஸ்டி வரியை ஹோட்டலுக்காரனா போடுறான், ஒன்றிய அரசாங்கம் தானே போடுது. ஒன்றிய அரசாங்கத்தின் அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் இந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட போயிட்டு தனலாபம் வானதி சீனிவாசன் அக்கா கேள்வியை கேட்டிருக்கிறது. அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. அதற்கு பிறகு அதை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றோம் என்ற அடிப்படையில் இவர்கள் கேட்க வைத்த இந்த மன்னிப்பு எபிசோடு இன்னைக்கு காமெடி படமாக சமூக வலைதளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுல திடீர்னு வானதிக்கு வில்லனாக அண்ணாமலை குதிச்சிருக்கிறாரு. அடுத்தடுத்து நிறைய சம்பவங்கள் இதை ஒட்டி நடக்கலாம் என்று தெரிகிறது. என்னெல்லாம் நடக்குதுன்னு வழக்கம் போல வேடிக்கை பார்ப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.